புதுமைகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டார் ஸ்டீவ் ஜாப்ஸ். உலகமே அறிவை என் நிறுவனத்தில்தான் தேட வேண்டும் என்று சிந்தித்தார் கூகுளின் லாரி பேஜ். ஆண்ட்ராய்டு தான் உலகை ஆளும் செயல்பாட்டு அமைப்பாக இருக்க வேண்டும் என சிந்தித்தார் சுந்தர் பிச்சை. இவர்களெல்லாம் டெக் உலகின் புகழ்மிக்க சிஇஓக்கள். அரசியல் உலகிலும் நமக்கு ஒரு அரிய சிஇஓ இருந்திருக்கிறார். இவர் பதிமூன்று வயதிலிருந்தே சமூக அக்கறையை நிலைநாட்டும் சமுதாயத்தின் சிறந்த சிஇஓ ஆக தன் பணியை துவங்கியவர். எண்பது ஆண்டு காலம் அரசியலில் தோல்வியே அடையாத அரசியல் சிஇஓ. ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சியை தலைமை பொறுப்பேற்று நிர்வகித்த சிஇஓ. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அவர் முத்தமிழறிஞர் கலைஞர். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் வேலூரில் திமுக தலைவர் ஸ்டாலின் பேசும்போது கலைஞர் தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆக மட்டும் இருக்கவில்லை, ஒரு சிஇஓ ஆக திகழ்ந்தார் என்றார். கலைஞரை தமிழகத்தின் சிஇஓ என தலைவர் ஸ்டாலின் ஏன் அழைத்தார்?
நாம் ஆட்சி பொறுப்பில் இருந்த போது தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் முதலமைச்சரை எப்படி எல்லாரும் பார்த்தாங்கன்னா, முதலமைச்சராக பார்த்ததை விட சிஇஓ பார்த்தாங்க, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா பார்த்தாங்க, முதலமைச்சராக கூட பார்க்கல கலைஞர். அந்த அளவிற்கு ஈடுபாட்டோடு கலைஞர் அதிலே தன்னை வயப்படுத்திக் கொண்டு எல்லா பணிகளையும் உடனுக்குடன் செஞ்சு கொடுத்தார்.
இதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் உள்ளது என்றால் அதற்கு ஒரு கொள்கை இருக்க வேண்டும். கொள்கையை வகுப்பவர்தான் சிஇஓ. கலைஞர் திமுகவின் தலைவராக கட்சிக்கும் தமிழகத்தின் முதல்வராக இருந்து மாநில அரசுக்கும் கொள்கைகளை வகுத்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் நான்காவது முறையாக கலைஞர் முதலமைச்சராகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் இரண்டாயிரத்து ஒன்று வரை நடந்த கலைஞரின் ஆட்சி பொற்கால ஆட்சி என்று புகழப்பட்டது. அப்போதுதான் தமிழகத்துக்கு புதிய தொழிற்கொள்கையை தந்தார் கலைஞர். இந்தியாவின் தொழில்மயமான மாநிலம் என்ற பெருமையை மீண்டும் பெறுவது, இந்திய மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் விரும்பும் இடமாக தமிழகத்தை மாற்றுவது, தொழில் முனைவோருக்கு உலகத்தரம் வாய்ந்த அடிப்படை வசதிகளை உருவாக்கி தருவது, தொழில் முதலீடுகளை ஊக்குவிக்கும் விதிமுறை மற்றும் நடைமுறைகளை எளிமையாக்குவது, முதலீட்டாளர்கள் விரும்பும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பது. இன்று இந்தியா தொழில் துவங்கும் நாடுகளின் பட்டியலில் முன்னேற ஒற்றை சாளர முறையை கொண்டு வருவது பற்றி இப்போதுதான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது மத்திய அரசு. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறிலேயே எட்டு துறைகளின் கீழ் அனுமதி பெற்று ஆரம்பிக்கும் தொழிலை ஒரே விண்ணப்பத்தில் பெறலாம் என தொழில்துறை வளர ஒற்றை சாளர முறையை தந்தார் கலைஞர். இந்தியாவின் டெட்ராய்டு என்று சென்னை அழைக்கப்படும் அளவுக்கு தமிழகத்தில் கார் தொழிற்சாலைகளும் கார் உதிரி பாகங்கள் தயாரிப்பும் பெருகின.
ஹூண்டாய், மிட்சுபிஷி லான்சர், ஃபோர்ட் நிறுவனங்கள் தமிழகத்துக்கு வந்து லட்சத்துக்கும் அதிகமானவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கின. நந்தம்பாக்கத்தில் இந்திய வர்த்தக மையம், நாங்குநேரியில் உயர் தொழில்நுட்ப பூங்கா, ஒசூரில் மலர் பதப்படுத்தும் டான்ஃப்ளோரா இன்ஃப்ரா பார்க், செயின்ட் கோபைன் கண்ணாடி தொழிற்சாலை, மஹிந்திரா இண்டஸ்ட்ரியல் பார்க், பேசின் பிரிட்ஜில் தனியார் மின் உற்பத்தி திட்டம் என நூற்றுக்கும் அதிகமான திட்டங்களை கார்ப்பரேட் அலுவலகம் போல இலக்குகள் வைத்து நடத்தி காட்டினார் கலைஞர். தகவல் தொழில்நுட்பத்துறை என்று ஒரு துறையை முதன் முதலில் தனித்துறையாக கொண்டு வந்ததே கலைஞர்தான். இந்தியாவிலேயே தகவல் தொழில்நுட்பத்தை பாடமாக படித்து பட்டம் பெறும் மாணவர்களை அதிகம் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. அமெரிக்காவின் சிலிகான் வேலிக்கு அதிக விசாக்கள் பெறும் மாநிலம் தமிழ்நாடு. மென்பொருள் உருவாக்கத்தில் முன்னணி வகிக்கும் திறன் கொண்டவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்ற பெயருக்கெல்லாம் அடித்தளமிட்டவர் கலைஞர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் தமிழக சட்டசபையில் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு ஐ ஏ எஸ் அதிகாரி நியமிக்கப்பட்டு தனித்துறையாக்கினார். முன்னூற்று நாற்பது கோடி ரூபாய் செலவில் டைடல் பூங்காவை இரண்டாயிரத்தில் உருவாக்கினார். கிண்டி தொடங்கி கேளம்பாக்கம் வரை இன்று யோயோ நகரமாக இருக்கும் சைபர் காரிடாரின் நுழைவு வாயிலாக டைடல் பார்க் உள்ளது. பனிரெண்டு மேல்தளங்கள், இரண்டு தரைகீழ் தளங்கள் என சென்னையின் ஐடி அடையாளம் கலைஞர் தந்தது. டைடல் பார்க் திறந்த நான்கு மாதங்களுக்குள்ளாகவே முழு பரப்பளவிலும் நிறுவனங்கள் அமைந்துவிட்டன. உலகமெங்கும் தமிழ் மக்கள் பயன்பெறும் வகையில் உலக தமிழ் இணைய பல்கலைக்கழகம் உருவாக்கினார். மாநிலம் முழுவதும் ஆயிரத்து இருநூறு மேல்நிலை பள்ளிகளில் நூற்று எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஆறு கோடி செலவில் மாணவர்கள் கணினி அறிவியலை விருப்ப பாடமாக படிக்கும் நிலையை உருவாக்கினார். இதன் மூலம் கணினி பயின்ற பட்டதாரிகளுக்கும் வேலை வழங்கினார். இந்தியாவில் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கணினி கல்வியை அறிமுகம் செய்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. முதல் முதல்வர் கலைஞர். அமெரிக்க யூனிகான் கன்சோர்டியம் கூட்டு அங்கத்தினராக பதிவு செய்து கொண்ட முதல் மாநிலம் தமிழ்நாடுதான். இன்று ஐடி துறையின் வளர்ச்சி அபரிவிதமானதாக மாறியுள்ளது. அதில் தமிழ்நாடு முன்னிற்கிறது என்றால் அதற்கான விதை கலைஞர் போட்டது. ஊழல் அரசில் தொழில் வளர முடியாமல் ஜெயலலிதா ஆட்சியில் நலிவுற்ற தமிழகத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்று வரையிலான ஆட்சியில் முன்னணி மாநிலமாக மாற்றினார். சாலைகள் வந்தன, பாலங்கள் வந்தன, தொழில் வளர்ந்தது. உலக தகவல் தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சியில் தமிழ்நாடு தனித்து தெரிந்தது.
ஒவ்வொரு முறை கலைஞர் முதல்வராகும் போதும் கலைஞரை முதலமைச்சராகவும் திமுக நடத்தும் ஆட்சியாகவும் பார்த்ததை விட தமிழக அரசு எனும் நிறுவனத்தை நடத்தும் கலைஞரை CEO ஆகத்தான் தமிழகம் பார்த்தது. ஸ்டீவ் ஜாப்ஸ் மறைவுக்கு பின் ஆப்பிள் நிறுவனம் அவ்வளவுதான் என்பவர்களுக்கு டிம் குக் ஆச்சரியங்களை தந்து நிறுவனத்தை அதே போல நடத்தி காட்டி அசத்தினார். அதேதான் இப்போதும் தத்தளிக்கும் தமிழ்நாட்டை மீட்டெடுக்கும் மாடர்ன் டே CEO ஆக கலைஞர் வழியில் தலைவர் ஸ்டாலினின் பயணம் தொடர்கிறது.